Welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிம்பிளாக கொண்டக்கடலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மிக்சியில் ஒரு நாலஞ்சு தக்காளி எடுத்துட்டேன். அதே போல் சின்ன வெங்காயம் ஒரு நாலு சின்ன வெங்காயம் இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு, இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலையை குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் வர மாதிரி வச்சு வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மிக்சி ஜாரில் தக்காளியெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, தக்காளி சின்ன வெங்காயம், அது கூட பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு அந்த மிக்சி ஜாருக்குள்ளேயே இதையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்ச கொண்டக்கடலை, நல்லா வேக வச்ச கொண்டக்கடலையை வந்து அதையும் இது கூட சேர்த்தி மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றிக்கலாம். அதையும் நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். எப்பவுமே பார்த்திங்கன்னா இந்த காரக்குழம்புக்கு வந்து நைஸாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும். காரக்குழம்பு இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் இந்த வேக வச்ச கொண்டக்கடலையை கடைசியாக சேர்த்தி அதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா அந்த மீதி கொண்டக்கடலை குக்கரில் இருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே இந்த அரைச்ச விழுதை நம்ம வந்து சேர்த்திட்டு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த தக்காளி வெங்காயோட பச்சை வாசனை, மிளகாத்தூள் மல்லித்தூள் பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு நல்லா கொதித்து வந்த பிறகு பார்த்திங்கன்னா புளி கரைச்சி ஒரு இவ்வளோண்டு எலுமிச்ச ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு நம்ம வந்து புளி சேர்த்திக்கலாம். நம்ம தேவையானது, நம்ம எவ்வளோ குழம்பு இருக்கோ அதுக்கு தேவையான புளிப்புக்கு தேவையான அளவு நம்ம வந்து புளியை கரைச்சி அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்தா போதும், அதுக்கு மேலே கொதிக்க வேண்டாம். அஞ்சு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை தாளித்து கொட்டிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கரண்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் வரமிளகா எல்லாம் போட்டு தாளித்து நம்ம வந்து குழம்புல கொட்டிடலாம். கொஞ்சம் வெந்தயம், கடுகு, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை, இதையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டு எல்லாம் வ வணங்கினோடனே நம்ம வந்து குழம்புல எடுத்து ஊற்றிட்டு குழம்ப இறக்கி வச்சிட்டா குழம்பு ரெடி. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். நம்ம வந்து இப்போ டக்குன்னு வைக்கணும் அப்படின்னா இந்த இந்த மாதிரி பச்சையாக அப்படி அரைச்சி வச்சிட்டோன்னா கொஞ்சம் சூப்பராக இருக்குது, நல்லாவே இருக்குது. அவசரத்துக்கு செய்யறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இப்போ நம்ம வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்கோம் அப்படின்னா கூட இப்படி அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் எல்லாம் போட்டோம்னா நிறைய பேர் நிறைய குழம்பாயிரும். ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருக்கோம் கல கடல குழம்புக்கு. இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, சீக்கிரமாகவும் தீந்துடும். நம்ம தேங்காய் அரைச்சி சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கி அரைக்கும்போது பார்த்திங்கன்னா குழம்பு நிறைய ஆகும். அதனால் நேரமும் அதிகமாகும். இப்போ குயிக்காக வேணும் அப்படின்னா கடல ஊற வச்சுருந்தோம் அப்படின்னா டக்குன்னு இதை செஞ்சிடலாம். சூப்பராக இருக்குது. இது செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரம் அரை அரை மணி நேரம் தான் தேவைப்பட்டது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கு ஆதரவு நாளுக்கு நாள் கிடச்சிட்டு வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். குழம்பு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம வந்து கரெக்டாக அந்த புளி ஊ ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாமே புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு அரைக்கணுன்னா குயிக்காக சூப்பரான ஒரு குழம்பு ரெடி. சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அவசரத்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு இந்த கடல குழம்பு வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதில் ஏதாவது குறை இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.